இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம ஒரு பெரிய சம்பவத்தை பார்க்க போறோம்.
என்னடா உதயபாரதி, ரெண்டு மூணு வாரமா ஆளக்கான ஒரு சம்பவமும் காணோம்.
ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டாட்டி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
நம்ம ஏற்கனவே ஒரு மூணு சம்பவங்கள் பண்ணிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா சென்னையின் மகா சம்பவம் பார்க்க போறோம்.
பத்தல பத்தல, உன் கண்ணுல இன்னும் இன்னும் பயத்தை நான் பார்க்கணும்.
அதாவது பாத்தீங்கன்னா இங்க உட்கார்ந்துருக்கிற யாருன்னா தமிம் பாய் சார். அவர் வந்து கமல் சாருடைய ரொம்ப நெருக்கமானவர். அவர் வந்து நிறைய நற்பணிகளை பண்ணியிருக்காரு, நிறைய பிளட் டொனேஷன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு விஷயத்தை டொனேட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்கட்ரமணன் சாருடைய பேப்பர் கட்டிங்ஸ், ஓல்டு பேப்பர் கட்டிங்ஸை எங்களுக்கு வந்து தமிம் பாய் சார் மூலமா எங்களுக்கு அறிமுகமாயிருக்கு. அதுக்கு முழு காரணம் வந்து கே எஸ் ரவி சார். அவர் கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா இதுக்காகவே அலைஞ்சு இவரை தேடி கண்டுபிடிச்சி எங்களுக்கு இப்போ முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. இப்ப நாம சென்னையுடைய அரிய பழைய காலத்து பேப்பர் கட்டிங்ஸ், உலகநாயகனுடைய பேப்பர் கட்டிங்ஸை பார்க்க போறோம். உலகநாயகனின் பேப்பர் கட்டிங்ஸ் மட்டும் இல்லாம உலகநாயகனின் நெருங்கிய நண்பர் ரஜினிகாந்த் அவர்களுடைய இணைந்து நடித்த படங்களுடைய பேப்பர் கட்டிங்ஸை நாம பார்க்க போறோம்.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடிக் கிழப் பருவமேதி கொடுங்கூற்றுக்கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இனி என்னை புதிய உயிராக்கி மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய்.
சரி, இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சாதனைகள் பத்தி தமிம் பாய் சார் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் சொல்லுவார்.
கமல் சாரை பற்றி என்னென்ன சொல்கிறதுக்கு இருக்கு? சொல்லக்கூடிய வார்த்தைகளே இல்லையே. அவரை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு நாளில் ஒரு வருஷம் கூட பத்தாது. காரணங்கள் பார்த்தீங்கன்னா நான், ரவி அண்ணா, சார் எல்லாமே சேர்ந்து பல நற்பணிகள் பண்ணியிருக்கிறோம். நற்பணியை முத முதல்ல தந்தவர் கமல் சார் மட்டும்தாங்க தமிழகத்தில். காரணம் வந்து ரசிகர் மன்றங்களை நற்பணி இயக்கமாக மாற்றினதே அவர் தான். என்னுடைய வயசுக்கெல்லாம் வந்து நான் நிறைய நற்பணிகள் பண்ணியிருக்கிறேன். பண்ணதை வந்து வெளிப்படுத்தக்கூடாது சார் சொல்லியிருக்காரு. நம்ம சேவைகள் கொஞ்சமாக தான் இருக்கணும் என்றைக்கும். நம்மளை நாம தான் மிஞ்சினமே தவிர நம்மளை யாரும் மிஞ்சினதா சரித்திரமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எத்தனையோ சேவைகள் பண்ணியிருக்கோம். இதே புதுப்பேட்டையில் நிறைய நற்பணிகள் பண்ணியிருக்கோம். அதுக்கு உதாரணம் அதனுடைய பேப்பர் கட்டிங்ஸு சார் உதயபாரதி சார்கிட்ட வேணால் நான் சப்மிட் பண்ணுறேன். அது வீடியோ காப்பியும் இருக்குது. என்னுடைய நிகழ்ச்சியில் பங்கேற்ற நாகராஜன் இருக்காங்க, தங்கவேல் சார் இருக்காங்க, தேனி ஐயப்பன் சார் இருக்காரு, ரோபோ சங்கர் இருக்காரு, வையாபுரி இருக்காரு, க கிரண் மனோகர் இருக்கார், சிசர் மனோகர் இருக்கார் ஆர்டிஸ்ட்டு, நம்ம ஏஆர் ரஹ்மான் தங்கச்சி அவர்கள் இருக்காங்க, ரஹானா மேடம், ஜிவி பிரகாஷுடைய தாயார் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் வச்சு நாங்கள் நற்பணி பண்ணியிருக்கிறோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய நற்பணிகள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது அடி கட் அவுட் வச்சிருக்காரு சார். சார் கமல் சார் கூடவே இருந்திருக்காரு. இப்படி ஒரு ரசிகரை வந்து எனக்கு காமிச்சதுக்கு கே எஸ் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி. அவர் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆன வெங்கட்ரமணன் சார் மூலமா ஃபர்ஸ்ட் பேப்பர் கட்டிங்கை பார்த்துருவோம். ஏன்னா எல்லாரும் ஆவலா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேப்பர் கட்டிங்னா. சார் ஃபர்ஸ்ட் அந்த ஃபைலில் ஓப்பன் பண்ணுங்க, நாங்களே ஆர்வமா இருக்கோம் அதை பார்க்க. வா, இங்க பாருங்க, இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுடைய வெள்ளி விழா
வெள்ளி விழா பேப்பர் கட்டிங்
வெள்ளி விழா பேப்பர் கட்டிங். இப்போ இளமை ஊஞ்சல் ஆடுகிறது படம் பார்த்தீங்கன்னா, இது நானே இப்பதான் கிட்ட பாக்குறேன். மிட்லேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தைந்து வாரங்கள் ஓடி இருக்கு வெள்ளி விழா போஸ்டரு.
கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி கிட்டி அதெல்லாம் டெவலப் பண்ணி ஒரு நல்ல ஃபைலில் போட்டு கொண்டு வரணுமேனு கொண்டு வந்தேன் சார் கேட்டாருங்கிறதுக்காக.
சார் அப்படியே பாத்துருங்க சார், இது மட்டும் பாருங்க, அடுத்த பேஜ் அப்புறம் பார்க்கலாம்.
இது நாங்கள் பார்த்துட்டோன்னா பார்க்கக்கூடிய சில நண்பர்கள் இருக்கிறாங்க. இதன் வாயிலாக அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சார் நீங்களே அப்படியே காமிச்சிருங்க.
அவள் அப்படித்தான்.
அவள் அவள் அப்படித்தான். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசனும் அவருடைய நண்பர் ரஜினிகாந்தும் இணைந்து நடித்த பதினாறு வயதிலே வந்து இருநூத்தி அறுபது நாளைக்கு மேல ஓடி இருக்கு மதுரையில. அதுக்கப்புறமா இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, அதுக்கப்புறமா அவள் அப்படித்தான். ஆக்சுவலா அவள் அப்படித்தான் வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல பெரிய அளவு சக்சஸ் ஆகல. ஆனா பாத்தீங்கன்னா நூறு நாள் ஓடி இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு மிகச்சிறந்த படம். அந்த படம் வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியாது, இந்த படம் நூறு நாள் ஓடுனதே. நிறைய பேர் நூறு நாள் லிஸ்ட்ல இல்ல. இப்போ வந்து தமிம் பாய் சார் மூலமா, வெங்கட்ரமணன் சார் மூலமா, கே எஸ் ரவி சார் மூலமா, மூன்று தேவர்கள் மூலமா எங்களுக்கு வந்து இந்த பேப்பர் கட்டிங் காண்ற அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இந்தப்பா, இந்த புடி. இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
அடுத்தது பாத்தீங்கன்னா நினைத்தாலே இனிக்கும். நினைத்தாலே இனிக்கும்னு பாத்தீங்கன்னா வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. அதுவும் வந்து டபுள் அலங்கார். நான் இது ஏற்கனவே எனக்கு வீடியோ காலில் ஒருத்தர் காமிச்சாங்க. சென்னை அலங்கார், மதுரை அலங்கார், ரெண்டு தேட்டர்ல, அதாவது ரெண்டு அலங்கார் ட்வின்ஸ் மாதிரி போல, ரெண்டு அலங்கார்லயும் நூறு நாள். இது இல்லாம வந்து தமிழ் ஈழத்துலயும் நூறு நூத்தி இருபத்தி ஒரு நாள் ஓடி இருக்கு. ஜெசிமான்னு நினைக்கிறேன், கொழும்பு, அதுலயும் ஓடி இருக்கு. ஸோ நினைத்தாலே இனிக்கும் தான் உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் அவருடைய நண்பர் ரஜினிகாந்தும் நடித்த கடைசி படம். அதுக்கப்புறம் தில்லுமுள்ளு பண்ணாங்க, பட் இணைந்து நடித்த கடைசி படம்.
கமலா கல்யாணி வசந்தா வந்தாளா, மூணு மூணு பொண்ணுங்க.
அனைத்து கமல் சார் ரசிகர்களுக்கும் வணக்கம். இந்த நினைத்தாலே இனிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங்கில் இந்த வயலின் இருக்கும், இன்னொரு பேப்பர் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வயலின் இருக்காது. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்து முழு நீள படத்தில் வந்து இதுதான் கடைசி படம்.
பார்வை மத்தாப்பு, ஜாடை கித்தாப்பு, மூணுக்கும் நாலரை கண்ணுங்க.
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா தினத்தந்தி தினமலர்ந்து வேற வேற கட்டிங் போல இருக்கு. ஸோ ஒன்னுத்துல வந்து பாத்தீங்கன்னா வயலினோட இருக்குது, இன்னொருத்துல வந்து வயலின் இல்லாம இருக்குது.
அந்த பேப்பர் கட்டிங்லாம் எங்களால் பாதுகாத்து வைக்க முடியல. பாதுகாத்து வச்சு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வைத்தியநாதன் இருக்கார், அவர் இப்போ புதுக்கோட்டையில் இருக்கார்.
அவர் மூலமாக நாங்கள் அறிமுகமானதுனால சின்ன வயசு ஸ்கூல் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் காலேஜ் ஃப்ரெண்டு, அப்படியே பழக்கத்தில் அவரும் நல்ல கமல் ரசிகர் தான். அரங்கேற்றம் படத்துலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்றா வீட்டுக்கு தெரியாமல் சினிமா பார்க்க ஆரம்பித்து அப்படியே கமல் ரசிகராகி அதுக்கப்புறம் ஒவ்வொரு படமும் விடாமல் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவர்கிட்ட ஒரு சில பேப்பர் கட்டிங்ஸ்லாம் இருக்குது. அவர்கிட்ட கேட்டு வாங்கினதில் அவர் வச்சிருக்காரு.
இவர்கிட்டயே வந்து நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் இருந்திருக்கு. அதாவது அபூர்வ ராகங்கள்ல இருந்தே வச்சிருந்திருக்காங்க. அபூர்வ ராகங்கள் நூறாவது நாள் போஸ்ட், பதினாறு வயதிலே நூறாவது நாள் போஸ்ட், கல்யாணராமன் கல்யாணராமன் ராம் லக்ஷ்மணன் எனக்கு
கையில் கல்யாணராமன் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
அது எல்லாமே
அது என்னன்னா, நான் படித்த ஸ்கூலில் தான் எடுத்தாங்க. அந்த படித்த ஸ்கூலில் எடுக்கிறப்போ அந்த உசிலைமணி அவர் வாத்தியாராக இருப்பார், வாத்தியாராக இருப்பார், பாடம் எடுப்பார் கிளாஸில்.
அது எல்லாமே
அப்போ எங்களை தான் உட்கார வச்சாங்க. அந்த வகுப்பறையில் உட்காந்துருக்க மாதிரி அவர் பாடம் எடுக்கிற மாதிரி. அப்போ அவர் தூங்கிடுவார். யானை வந்து பெல் அடிச்சிடும், நாங்கள்லாம் பெல்லு லாங் பெல் அடிச்சாங்கன்னு கிளாஸை விட்டு ஓடி போயிடுவோம். அவர் எழுந்து ஓடி வந்து தத்தி வர்றாரு. அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். அப்போ தான் முதல் முதல்ல நான் ஆண்டவரை பார்க்குறேன்.
அந்த மாதிரி நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் வந்து மக்கி போச்சு. ஆனா வந்து ஒரு சிலது வந்து ராம் லக்ஷ்மணன் மீதி படங்கள்லாம் வந்து இப்ப ஆன்லைன்ல இருக்கு. பட் அந்த கல்யாணராமனுடைய இருபத்தி ஐந்து வெள்ளி விழா போஸ்டர் அது மிஸ் ஆயிடுச்சுன்னு போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சட்டம் என் கையிலோட நூறாவது போஸ்டரும் மிஸ் ஆயிருக்கு. ஆனா இவர் தேடி பாக்குறேன், எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட தேடி பாக்குறேன்,
மோகம் முப்பது வருடம்.
காமிச்சிருங்க, அப்படியே சாருக்கும் காமிச்சிருங்க. மோகம் முப்பது வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இவர் இவங்களுடைய பழைய ரிலேஷன் ஒருத்தவங்க கிட்ட கேட்டு அதை எடுத்து வச்சிருந்திருக்காரு. ஆக்சுவலா அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில மட்டும்தான் நூறு நாள் ஓடி இருக்கு. அப்புறம் இலங்கையிலேயும் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு அரிய பேப்பர் கட்டிங். ஆக்சுவலி இது இவ்வளோ கஷ்டப்பட்டு பாதுகாத்து வச்சது பெரிய விஷயம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கிட்ட ஆக போகுது அந்த paper cutting. Nineteen seventy six மோகம் முப்பது வருஷம்னு நினைக்கிறேன். அப்பத்துல இருந்து நூறு நாள் ஓடின போஸ்ட் இப்போ வரைக்கும் யார்கிட்டயுமே கிடையாது. இது ஒரு அபூர்வமான போஸ்ட். ரவி சார், எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது, இது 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 வந்து நிஜமாலே வந்து இந்த மாதிரி டிசைன்ல அப்ப போடுவாங்களா சார்? என்னுடைய கமல் ஃபேன்ஸ் நிறைய பேர் என்ன பண்றாங்க, எல்லாத்துக்குமே டவுட் படுறதுனால எனக்கே அந்த டவுட் வந்து வந்துருச்சு. ஆனா இப்ப இதை பார்க்கும்போது ரியல் நமக்கு தெரியுது.
சுத்தமான
அப்படி கேட்டியா? சத்தியமா சுத்தமான நல்லதாப்பா.
அப்ப ஊத்து, இது கடல் தானே?
இல்லை இல்லை சார், உதயபாய் சார், இதுவே சந்தேகப்படுறீங்க. பக்கா இருக்கு சார். வெங்கட்ராமன் சார் கொண்டாந்து பக்காவாக இருக்குது. இதுவும் இது இதே சார் சந்தேகப்படுறீங்க. ஓ, அதாவது அது எப்படி சொல்கிறது சார், ரொம்ப ரொம்ப வேப்பாக இருக்குது சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, வேப்பாக இருக்குது. இதுக்கு இதுக்கப்புறம் எவனா டவுட்டாக இருந்துன்னு வச்சுங்களேன், என் நான் என்னை வந்து பாருங்கள். முகப்பேர் கே எஸ் ரவி, புரியுதுங்களா? அப்புறம் வந்து தமிம்பாய், காக்கிட்ட தமிம்பாய் எக்மோர், அவரையும் பாருங்க, பார்த்து சந்தேகத்தை தீர்த்துங்க.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
அதுக்கு அடுத்து இதுதான் ஏக் தோ கமல் ஹோகயே.
ஏதோ கமால் ஹோகயா.
இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி விழா போஸ்ட். எனக்கு தெரிஞ்சு இது யாருக்கிட்டயுமே கிடையாது, நார்த் இந்தியால கூட யார்கிட்டயும் கிடையாது.
பின்றால நிறைய போடுறான்டா.
அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி வெங்கட்ரமணன் சார் வச்சிருக்காரு. இந்த பேப்பர் கட்டிங் பாத்தீங்கன்னா ஏக் தோ கமல் ஹோகயா, இவர் மூணு பேப்பர் கட்டிங் வச்சிருக்காரு.
இப்ப தெளிவா இருக்கீல்ல?
தெளிவா இருக்கேன்.
டேய், தெளிவா இருக்கானா மாட்டீங்கடா.
இதோ கிட்டத்தட்ட வந்து மூணு வச்சிருக்காரு. எனக்கு முதல்ல சொல்லிட்டாரு. இது வந்து
ஏன்டா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறீங்க?
மயக்கத்துல ஒரு நடிச்சா வலி தெரியுமா?
அது எப்படி தெரியும்?
அதனாலதான் தெளிய வச்சு அடிக்கிறோம். அடிடா.
நல்ல பாலிசி.
இது பாதுகாத்து வைக்க முடியாதனால ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்தோம்.
இல்லைண்ணா, இதெல்லாம் வந்து இப்போ நம்ம இத்தனை ஆண்டுகள் பாதுகாத்திருக்கோம்ல, அதுவே பெரிய விஷயம்.
அது என்ன ஆயிட்டு இருக்கு,
ஏன்னா இது கார்பன் பேப்பர்ல வைப்போம்.
என்ன பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இது ஸ்கூல் படிக்கிற பருவ காலத்துல இருந்தே வந்து நம்ம அவர் இதுதான். எங்களுக்கே ரவி அண்ணனுக்கு விவரம் தெரிஞ்ச நாள் கமல் சார் போட்டோ தவிர எந்த போட்டோவும் நாங்கள் ஒட்டினது கிடையாது.
ஏத்தோ கமால் ஓகையா இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா என்னால் கஷ்டப்பட்டு நான் காப்பாற்றி வச்சுருந்தேன். என்ன படிஞ்சு போயிடுச்சு, அதனால் இது இப்படி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வைத்தியநாதன் சொல்லி புதுக்கோட்டையில் இருக்கார். அவர் லேமினேட் பண்ணி வச்சுருக்காரு. அவர்கிட்ட நான் கேட்டு அவர் எனக்கு அமுச்சு விட்டார். நானும் அவரும் கூட காலேஜ் மேட்டாக இருந்த ஒருத்தரோட கல்யாணத்துக்காக பாம்பே போயிருந்தோம். இப்போத்தைய மும்பை, அப்போத்தைய பாம்பே போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பா இங்கே இருக்க பர்மா பஜார் மாதிரி ஒரு ஏரியாவில் தேடி பார்த்து இந்த மாதிரி வெள்ளி விழா போஸ்டர் படம் பார்க்கலான்னு தான் ஃபஸ்ட்டு போனோம். ஆனால் காலம் சூழ்நிலை சரியாக அமையல, படம் பார்க்க முடியல. பேப்பர் கட்டிங் ஒரு மூணு பேப்பர் கட்டிங் மட்டும்தான் கிடச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த கிடச்சது எங்களுக்கு டபுள் தமாக்கா, டபுள் சந்தோஷமாயிடுச்சு. கல்யாணத்துக்கு போன ஒரு சந்தோஷமாக கிடச்சிது, இந்த போஸ்டர் கிடச்ச ஒரு சந்தோஷமாக கிடச்சிது.
இப்போ என்ன சந்தோஷம்னு கேட்டால் இதை மற்ற நண்பர்களை பார்க்குறாங்களா, அது ஒரு சந்தோஷம்.
இது மூலமாக இது மூலமாக தெரியாத
அதாவது பாத்தீங்கன்னா
ஆமாம்,
நண்பர்கள் பல பேருக்கு தெரிய வந்திருக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர் வந்து வைத்தியநாதன் கிட்ட இருந்து வந்திருக்கு, புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கு.
புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கு.
சார் வந்து ஆல்ரெடி ரெண்டு வச்சிருந்திருக்காரு. ஒன்னு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக், ஆனா என்ன பட்டுட்டு வந்து ஒட்டி வச்சிருக்காரு. ஸோ மூணு பேப்பரையும் வந்து பத்திரப்பத்தி வச்சிருக்காங்க. சார் எங்களுக்கு எதனா ஒண்ணு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், நாங்க ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
நான் கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிருக்கேங்க இது. சரி,
தெரியுது நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சீங்கன்ட்டு, ஒண்ணு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன் தரமாட்டேங்கிறேன்னா நான் இதை அவ்வளோ பொக்கிஷமாக பாதுகாத்து வரேன், அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தணுமேன்றதுக்காக. சரி, நீங்கள் ஒரு கமல் ரசிகர்ன்றதுனால ஜெராக்ஸ் மட்டும் இப்போதைக்கு நான் கொடுக்குறேன்.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? என்ன?
பாருங்க, அவ்வளவு கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் வெறும் ஜெராக்ஸ் பிரிண்ட்டை கொடுக்குறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு
ஆஹா, கொஞ்சம் தலையசைச்சா கூட சம்மதம்னு ஒரே போடா போட்டுருவாங்க. மூச்சு முட்டி செத்தாலும் பரவாயில்ல, வெட்டுப்பட்டு சாக கூடாது.
சார். நாங்க பாதுகாப்பா வச்சுப்போம், அவர் ஃப்ரேம் போட்டே மாட்டிப்பாரு. எங்களுக்கு ஒரே ஒரு கட்டிங் கொடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
ஆத்தா, உங்களுக்கு நாங்க என்ன குறை வச்சோம்? ஏன் சம்மதிக்க மாட்டேங்கிறீங்க?
சாவுக்கு சங்கு ஊதுறாளே.
அப்படிங்களா? சரி.
ஆனந்தா, நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்கணும்.
அது என்னுடைய கடமை, நீ கவலைப்பட.
சரி, இந்த எண்ணெய் படிந்த பேப்பர் கட்டிங்க ரவி சார் நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க.
என்ன
நீங்க ஆல்ரெடி மகாநதி படத்துடைய பேப்பர் கட்டிங்க ஒரு ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கிட்டாரு. பக்கத்திலே வந்து நம்முடைய பாரதி நாடக சார்பா ரவி சார் ஃப்ரேம் போட்டு மாட்டிப்பாரு.
இப்போ நினைத்தாலே இனிக்கும் படம் முடிஞ்ச உடனே ரஜினிகாந்த் அவர்களை வந்து செகண்ட் ஹீரோவாக கமல் சார் பயன்படுத்தியிருக்கலாம், ஒரு சுயநலம் கொண்ட நடிகராக இருந்திருந்தால். ஆனால் அவர் என்ன நடிச்சார்னா, உன்கிட்ட ஒரு திறமை இருக்கு, நீ வெளியே போனால் நல்லா வருவ, உனக்குன்னு ஒரு மார்க்கெட்டிங் இருக்கு, அதை வச்சு பயன்படுத்திக்கணும் வாழ்வு கொடுத்தவர் கமல் சார்.
இது இப்போ நம்ம சொன்னோம்னா கமல் சார் ஃபேன்ஸ்ன்ற அடிப்படையில் இது மற்ற எல்லாருக்குமே தெரியும், ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா சார். நல்லா அவங்களுக்கே தெரியும்.
நினைத்தாலே இனிக்கும் படத்துக்கு அப்புறம் மறுவாழ்வு கிடைச்சதுன்னா அது கமல் சார் மூலியமா கிடைச்சது. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா திரு நாசர் அவர்கள் இருக்காங்க.
ம்.
இப்போ நாயகன் படம் பண்ணும் பொழுது அந்த கேரக்டர்ல நீ இன்ஸ்ப எப்படி பேசணும், பாடி லாங்குவேஜ் எந்த ஆங்கிளில் வச்சா நீ எப்படி பேசணும், ஒரு ஆனஸ்டாக இருக்கணும், ஒரு போலீஸ்ன்றது எப்படின்னு பாருங்க. இன்றைக்கும் நாசரா சாருடைய ஆக்டிங் வந்து பேசக்கூடிய தன்மையாக இருக்கும். அதுக்கு முழு மூச்சாக இருந்தது கமல் சார். இதே மாதிரி குருதி புனல்ல சொல்லலாம், தேவர் மகன்ல சொல்லலாம், வாடா தேவர் மகனை அப்படின்னு பேசும்பொழுது தன்னுடைய நடிப்பை கம்மி பண்ணியிருப்பார் அந்த இடத்துல கமல் சார்.
ஆமா. ஆமா. ம்.
நாசர் சாருக்கு அதிகமான நடிப்பை கொடுத்துருப்பாரு.
ஸ்கோப் கொடுப்பாரு நிறைய.
ஸோ எல்லாமே வந்து தனக்கு ஈடாக நடிக்கிறவங்களை வந்து வளர்த்து விட தான் அவர் வந்து பார்ப்பாரே தவிர யாரையும் வந்து தன்வசம் வச்சு
யாருமே எதிர்பார்க்காதப்போ கோவை சரளாவை தனக்கு ஜோடியாக போட்டு அவ்வளோ பெரிய ஹீரோ,
சதிலீலாவதி.
சதிலீலாவதி பண்ணாரு,
அவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ, உலக நாயகன் லெவலில் இருக்கிறவர், யாருமே யோசிக்க முடியாத ஒரு
நல நல தமயந்திர மாதவன்
நளதமயந்திக்கு மாதவனுக்கு இது கொடுத்துருக்காரு.
மாதவன்
அன்பே சிவத்துல வந்து முக்கிய கதாபாத்திரமா மாதவன் தான்
கோவை சரளா போட்டு
மாதவன் கொடுத்தாரு.
இருப்பாரு.
ஆக்சுவலா பழைய ஆளுங்களோட ரீயூனியன் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பார்க்கும்போது. மூணு பேரும் வேறு வேறு விதத்துல வந்து கமல் சார் ரசிக்கிறாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லைண்ணா, அதாச்சும் ஒரு நடிகரை ரசிப்பது வேறு, ஒரு மாமனிதனை ரசிப்பது வேறு, ஒரு மனித மிக்க மனிதனை ரசிப்பது வேறு.
ம்.
மூணு மூவிதம்.
ஆமா.
இவர் வந்து மனித நேயம் கொண்டவர். இப்போ அப்துல் முசாபர்னா இருக்காரு சேப்பாக்கத்துல.
ஆ. ஆமா.
என்னுடைய நண்பர் முகமது பாஷா இருக்காரு. அவர் இன்னைக்கு இல்லை இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு, அவர் மறைஞ்சிட்டார்.
இல்ல.
அது இன்னொன்று வந்து ஐசோஸ் கண்ணன் இருக்காரு.
ம்.
அவரெல்லாம் கமல் சாரோட பயங்கரமான தீவிரமான பக்தர். ஆவடி காதர் இருக்காரு.
ம்.
அப்துல் இவர் அப்துல் ரஹ்மான் துபாயில இருக்காரு. சண்முகம் இருக்காங்க.
Okay sir.
பல பல ரசிகர்களெல்லாம் கேட்டீங்கன்னா இந்த இந்த வீடியோ ஷூட்டை பத்தாது உங்களுக்கு, பத்தே பத்தாது.
கண்டிப்பா.
தான முகத்தை அழுக்கு படிஞ்சு ஒரு காவியத்தை கொடுத்தாருன்னா குணா படம் அன்பே சிவம் கிஃப்ட்
க குணால கருத்தா அன்பே சிவம்.
தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம், அதை விட இந்தியாவுக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்.
பொக்கிஷம் எனக்கு ஞாபகம் வருது. இன்னும் ஒரு மூணு பொக்கிஷங்கள் இருக்குது. அதாவது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ காமிச்ச வரைக்கும் வெங்கட்ரமணன் சாருடைய கட்டிங்ஸ் எல்லாத்தையுமே தேடி எடுத்திருக்காரு. இப்போ வைத்தியநாதன் சார் கிட்ட இருந்து வந்தது. இவர்கிட்ட இல்லாத வைத்தியநாதன் சார் கட்டிங் மூணு நாளும் இருக்கு. அதையும் அந்த உலகத்துக்கு காமிச்சிடலாம் சார், கொஞ்சம் எடுத்துருங்க.
வெண்டு காட்டுவான் தெய்வ மச்சான் கண்டு கதங்காம கந்தா.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சட்டம், சட்டம் படத்துடைய நூறு நாள் பேப்பர் கட்டிங்,
நூறாவது நாள்.
நூறாவது நாள் பேப்பர் கட்டிங். இதுவும் வந்து யார்கிட்டயுமே கிடையாது. நாமளும் தேடி தேடி பார்த்துட்டோம். கடைசியில வந்து தமிழ் பாய் சார் மூலமா எங்களுக்கு வந்து வைத்தியநாதன் சார் மூலமா இப்ப கிடைச்சிருக்கு.
படி.
ஸோ இது வந்து சட்டம் படத்துடைய பேப்பர் கட்டிங். இது வேற யார்கிட்டயாவது இருந்தாலும் காமிக்கலாம்.
அது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் இல்லாமல் நான் இல்லை, கமல் சாரும் நண்பர் ரஜினிகாந்த் சாரும் நடித்தது தாய் இல்லாமல் நான் இல்லையுடைய நூறாவது நாள் பேப்பர் கட்டிங்.
சூப்பர் ஸ்டாரு.
வெலிங்டன் தியேட்டர்ல வந்து நூறு நாள் போயிருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் லாஸ்ட் பட் not least எங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு, நம்ம ஒரு படத்துடைய நூறாவது நாள் பேப்பர் கட்டிங். ஆக்சுவலா நம்ம ஒரு படம் நூறு நாள் ஓடலன்னு நானும் நினைச்சிட்டு இருந்தோம். நானும் ரவி சாரும் நிறைய டைம் பேசணும். அப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஆஹ் இது பாட்ஷா அண்ட் சதிலீலாவதி ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது கமல் சாருடைய படங்களுக்கு கமல் சாரே எதிரிங்கிற மாதிரி நம்ம ஒரு படம் வரும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் எழுபத்தஞ்சாவது நாள் தாண்டி சதிலீலாவதியோடு இருக்கு. ஆனாலும் ஒரு ஷோ வந்து பேபி ஆல்பர்ட்ல போயிருக்கு. அது அரிய நூறாவது நாள் போஸ்ட்.
நான் வந்துட்டேன்.
ஆக்சுவலா இந்த கட்டிங்கோட லாஸ்ட் நினைக்கிறேன். இது ஒரு பேப்பர் கட்டிங் சேர்க்கறத வந்து
இல்லை இன்னமும் இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தால் எடுத்துட்டு வந்து தருகிறோம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆமா, இன்னும் வந்து அவரு நிறைய மக்கி இருக்குது, இது பண்ணியிருக்காரு. இது மாதிரி வெங்கட்ரமணன் சார் மாதிரியும் வைத்தியநாதன் சார் மாதிரியும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் பாய் சார் முடிஞ்சா நீங்களும் இன்னும் கொஞ்சம் தேடி கண்டுபிடிங்க.
கண்டிப்பாண்ணே. நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுத்த மாதிரி என்னுடைய நண்பர் முசாபர் பாய் இருக்கார், அப்துல் முசாபர் இருக்கார் சேப்பாக்கம், ஐசோஸ் கண்ணன் இருக்காங்க, மயிலை சேகர் இருக்காங்க, இவர் லேப் வெங்கடேசன் இருக்காரு.
ஓகே சார். ம்
இவங்கெல்லாம் வந்து இன்னும் இன்னும் எடுத்து சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய போஸ்ட் இருந்தால் கண்டிப்பா எல்லாருமே என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் இல்லைன்னா தமிழ் பாய் சார் இருக்காரு, கே எஸ் ரவி சார் இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காராம். அவரை நான் அவரை நாங்க தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு கிடைக்கல.
கிடைக்கல, தேடிக்கிட்டு இருக்கேன்.
சார் கூட ஜெராக்ஸ் அவர் அவரை பார்த்திருக்காராம். இவரை மாதிரி அவர் வந்து இந்த நோட்ல வந்து பேப்பர்ல ஒட்டி சாதனைகள் எல்லாம் ஒட்டி பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருப்பாராம். எனக்கு ஜீவா கலைஞானி, அப்புறமா ஜீவா கமல், அப்புறம் இன்னும் நிறைய பேர் எனக்கு அதை வந்து சொன்னாங்க. கணேஷ் பாபு சார், இவங்கெல்லாம் எனக்கு அதை சொன்னாங்க. அவர் எப்படியாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தாலோ இல்ல அவருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலோ அவரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவர் மூலமா எங்களுக்கு அரிய பேப்பர் கட்டிங்ஸ் கிடைக்கும்.
இல்லை, இதன் வாயில நான் ஒன்று சொல்லியிருக்கேன். உதயபாரதி சார் இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணி கமல் சாருடைய நற்பணி ஆட்களை தேடி தேடி வந்தது வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமைக்குரியதாக இருக்குது, சந்தோஷக்குரியதாக. ஏன்னா அவர் மூலியமாக நாங்களாம் இதை வந்து சொல்லியிருக்கணும், வெளிப்படுத்துகிறோம், எங்களை நாங்களை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன்லாம் இப்போ இருந்திருந்தா, இந்த மாதிரி ஒரு டெக்னா டெக்னாலஜி இருந்திருந்தால் எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருப்போம், எவ்வளோ பொறுப்புகள் கொடுத்துருப்போம். இப்போ இங்கே நீங்கள் கொடுக்குறீங்க, உலகம் முழுக்க பார்க்குற கமல் ஃபேன்ஸ் அவ்வளோ இருக்கும். ஒரு சிலர் என்ன தெரியும், ஒரு சிலருக்கு நான் தெ அவங்கள தெரியும் எனக்கு. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொம்பு முத்துலாம் இருக்காங்க மதுரையில்.
ஆமா, அவருக்கு தனியா போய் பார்க்கணும்.
கொம்பு முத்தனா இருக்காரு, இவர் விருதுநகர் நாகராஜன் இருக்காரு. அவங்கெல்லாம் அர்ப்பணித்தவங்க. வாழ்க்கையே வந்து கமல்ஹாசன் தான் சொல்லி வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் இருக்கு. அது நம்ம தேடி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த வீடியோ போடலாம். இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. பட் ஆனா என்னன்னா நாங்க இந்த மாதிரி பக்கா சம்பவமா வைக்கலாம்னு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு சில கட்டிங்ஸ் எல்லாம் கிடைச்சது ஸ்ரீலங்கால இருந்தும் ஆந்திரால இருந்தும் கேரளால இருந்து. பட் எங்களுக்கு அதால ஒரிஜினலான அப்ரூவ் பண்ண முடியல, எங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ அதை நாங்க வந்து அப்படியே ஹோல்டில் வச்சுட்டோம். ஸோ இப்போ நேரில் பார்த்து இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அதாவது அலாவுதீனும் அற்புத விளக்கும் படம், ஆஹ் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நண்பர் ரஜினிகாந்த் நடிச்ச படம் பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ்லயும் ரிலீஸ் ஆயிருக்கு, மலையாளத்துலயும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா இது ரெண்டுத்துலயும் நூறு நாள் ஓடல. ஆனா அந்த படம் தெலுங்குல வந்து அலாவுதீனும் அற்புத தீபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. அதோடைய போஸ்ட் வந்து ஜீவா கலைஞானி அவர்கள் வந்து கண்டுபிடிச்சு அவருடைய புக்ல வெளியிட்டு இருக்காரு. அது இல்லாம அவர்கள் படம் ஸ்ரீலங்கால வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. அந்த போஸ்டரும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து கொழும்பு கமல் சா கமல்ஹாசன் ஃபேன்ஸ் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் நண்பர் ரஜினிகாந்த் அவர்களும் இணைந்து நடித்த இருபது படங்கள் நூறு நாள் வெள்ளி விழாலாம் தாண்டி ஓடி இருக்கு. ஸோ இது வந்து பா கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அபூர்வ ராகங்கள் படத்தில் ஆரம்பித்து அவங்க கடைசியாக நடித்தது கிராஃப்தார். அதில் ரெண்டு பேரும் வந்து இணையா காட்சிகள் வரலையே தவிர இணைந்து நடித்த கிராஃப்தார் வரைக்கும் எல்லா படங்களும் சூப்பர் ஹிட். இருபத்தி ஓரு படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து பதினாறு படங்கள் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதில் பன்னெண்டு படம் நூறு நாள், நாலு படம் வெள்ளி விழா தாண்டி ஓடி இருக்கு. கிராப்தார் வந்து ஐம்பது வாரங்கள் ஓடினதா சொல்றாங்க. இரு துருவங்களான உலகநாயகன் கமல்ஹாசன் நண்பர் ரஜினிகாந்தும் இணைந்து நடித்த அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, அவர்கள், அலாவுதீனும் அற்புத தீபம், வயசு பிளிச்சிண்டி, அந்தமைன அனுபவம், பதினாறு வயதினிலே இளமை ஊஞ்சலாடுகிறது, அவள் அப்படித்தான், நினைத்தாலே இனிக்கும், தாயில்லாமல் நான் இல்லை, அந்துலேனி கதா, கிராப்தார், தில்லுமுள்ளு, அது அது இல்லாம கௌரவ தோற்றத்துல நடித்த நட்சத்திரம், உருவங்கள் மாறலாம். இது அனைத்து படங்கள்ல பன்னிரண்டு படங்கள் நூறு நாட்களும், நாலு படங்கள் சில்வர் ஜூப்ளி மற்றும் ஒரு படங்கள் கோல்டன் ஜூப்ளியும் ஓடி இருக்கு. இவங்க சேர்ந்து நடித்த படங்கள்ல அஞ்சு படங்கள் மட்டும்தான் நூறு நாள் ஓடலை. அந்த அஞ்சு படங்கள் என்னன்னா அலாவுதீனும் அற்புத விளக்குமுடைய இரண்டு பாகங்கள் இல்லாத ஆடுபுலியாட்டம், தப்பு தாளங்கள், தப்பித்த தாளகா, சரணமையப்பா, இந்த படங்கள் மட்டும்தான் நூறு நாள் ஓடலை. ஒரு டெட்லி காம்போ உலகநாயகன் கமல்ஹாசனும் ரஜினிகாந்த் அவர்களும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
அதை தாண்டி அரிய போஸ்டர்களை இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதை அதுக்கு வந்து முழு காரணமாக இருந்த தமிம்பாய் சாருக்கும் வெங்கட்ரமணன் சாருக்கும் கே எஸ் ரவி சாருக்கும் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாறை ராமு சாரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சரி, என்னடா இது பெங்களூர்ல இப்படி ஒரு ஃபேன் இருக்காரு, ஜீவா கலைஞானி பெங்களூர்ல இருக்காரு, அந்த மாதிரி வந்து சுந்தர் சாரும் இருக்காரு சென்னையில. இன்னும் வந்து இன்னும் நம்மளுக்கு இந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் இல்லையேன்னு யோசிச்சிருக்கும் போது தான் வெங்கட்ரமணன் சாரை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி கட்டிங்ஸை பார்த்து வச்சிருக்காரு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி இருக்க ஃபேன்ஸ் இந்த வீடியோ மூலமா ஒரு விழிப்புணர்வு மூலமா வெளியே வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வெளியே வந்து உலகநாயகன் நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் ரிலீஸ் பண்ணுங்க. நம்ம படம்லாம் ஓடவே இல்லைன்னு சொல்லி சுத்தின்னு இருக்கிறானுங்க.
கிட்டத்தட்ட அறுபது படத்துக்கு மேல வெள்ளி விழா ஓடி இருக்கு உலகநாயகனது. நூறு படத்துக்கு மேல நூறு நாள் ஓடி இருக்கு. கேட்கும் போது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது. அதோடைய லிஸ்ட்லாம் விரைவில் வெளியிடுறோம் வித் ப்ரூஃபோட.
ஒரு எதிராளி கிட்ட நம்ம வாதாடும் பொழுது இப்போ நீங்கள் எப்படி வந்து இதுதான் ப்ரூஃப் வேணுன்றீங்க. இப்போ நான் சொல்லலாம், எவ்வளோ படம் சொல்லலாம், ஆனால் நீங்கள் வார்த்தைகளில் சொல்லாதீங்க தமிழ் பாய், அதிகாரப்பூர்வமாக காட்டுங்க எங்களுக்கு.
ஆமா ஆமா, சதிலீலாவதி சதிலீலாவதியே வெள்ளி விழான்றாங்க. ஆனா இப்ப ஒத்துக்க நம்ப மாட்டேங்கிறாங்க யாரும், புன்னகை நம்ப மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் நாங்க சர்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் ஆனந்த் தேட்டர் இன்னைக்கு மூடிட்டாங்க. உமாபதி சார்ட்ட கேட்கலாம், அதெல்லாம் இருந்தா
இல்ல இல்ல, புன்னகை நம்பிக்கை இருக்கு சார். எனக்கு சதிலீலாவதி மட்டும் தான் இப்ப வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணவே முடியல.
இருக்குண்ணா, இருக்கு. முயற்சிப்போம் முயற்சிப்போம்.
முயற்சி பண்ணுவோம். அதே மாதிரி இந்த பேப்பர் கட்டிங்ஸ்ல எந்த டவுட் இருந்தாலும் என்ன கேட்கறத விட கே எஸ் ரவி சாரை கான்டாக்ட் பண்ணுங்க, தமிம் பாய் சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னையே வந்து நிறைய பேர் நோண்டுறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து பெரியவங்களை கண்காணிச்சு விட்டுருக்கிறேன். ஸோ நீங்க வந்து எதுவாக இருந்தாலும் இங்க பேசிக்கலாம். முதல்ல நம்ம இதை ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், கமல் சார் ஃபேன்ஸ் யாருக்கும் தயவு செஞ்சு இந்த ஈகோவை தூக்கி போடுங்க, இந்த டீம் சேர்க்கறதை தூக்கி போடுங்க, தான் தான் அப்படின்றத தூக்கி போடுங்க. நம்ம எல்லாருமே சமம் தான். அதுக்கு தான் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம வந்து சாதனைகளை வெளிக்கொண்டு வரணும். நிறைய பேர் இன்னும் சாதனைகளை வச்சுட்டு வெளியே காமிக்காம இருக்கீங்க. தயவு செஞ்சு காமிங்க, அதுவே ஒரு குற்றம் தான். உலகநாயகன் சாதனையை மறைத்து வைக்காதீங்க, எடுத்துட்டு வந்து காமிங்க. வேணும்னா உங்க பேர் போட்டு கூட ரிலீஸ் பண்ணுங்க. நாங்க வந்து பணிவன்போடு அதை கேட்டுக்கிறோம். ஸோ இந்த சாதனைக்கு வந்து துணை புரிந்த இந்த மூவேந்தர்களுக்கும் வந்து நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இது எப்படின்னா நம்மளோட அடையாளத்தை இலங்கையில் லைப்ரரி எல்லாம் தமிழ் தமிழனோட அடையாளம் தமிழனோட புத்தகத்தெல்லாம் அழித்த மாதிரி இதை பண்ணிடாதீங்க.
ஓகே,
இவர் வந்து இன்னொரு நூறு நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷம் ஆனாலும் இந்த அடையாளம் மறையாது.
அதான் வாலிபர் ப்ரோக்ராம்ல சொல்லிட்டாரு.
லைப்ரரி மாதிரி எங்கே தோணாலும் என்சைக்ளோபீடியா இவர்கிட்ட இருந்து தான் வரும். ஆ அன்றைக்கே பண்ணிட்டாரு அவரு, அன்றைக்கே சொல்லிட்டாரு, நூறு வருஷம் முன்னாடி ஒருத்தர் இந்த மாதிரி இருந்திருக்காரு.
இல்லை, ரஜினி சார் வந்து ஒரு டைலாக் பேசுவார் ஒரு மேடையில், படம் அவ்வளோதான், அது கதை என்ன ஏதுன்றதை நான் கேட்க மாட்டேன், படம். அப்போ அதே கேள்வியை வந்து கமல் சார்கிட்ட வைப்பாங்க. அவர் சொல்லுவார், கமல் சார் என்ன சொல்லுவார்னா, நான் மறைந்தாலும் அந்த படம் உடைய கதை அம்சம் வந்து பேசப்படணும். நான் மறைந்தாலும் அந்த படம் வந்து வாழ்வு தரணும். ம்.
இத்துடன் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட பத்து பேப்பர் கட்டிங்க்கு மேல ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி இன்னும் அரிய பேப்பர் கட்டிங்கை யாராவது இருந்தா கொண்டு வாங்க, நம்ம ரிலீஸ் பண்ணலாம். அடுத்து ஒரு பயங்கரமான சம்பவத்துல நம்ம பார்க்கலாம். அது என்ன சம்பவம்னு சொல்ல வேணாம்னு பாக்குறேன், சர்ப்ரைஸா வச்சுக்கலாம். அடுத்த சம்பவம் இன்னும் வெயிட்டா இருக்கும். ஸோ இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.